ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வார்த்தை ஆண்டவர் சிலுவையில் பேசிய ஐந்தாம் வார்த்தை. தவி தவிப்பின் மித்தமாக ஆண்டவர் தாகமாய் இருக்கிறேன் என்று ஐந்தாவது வார்த்தையாக பேசினார். நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். ஜெபம். என்னை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த மதிய வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. ஏசப்பா, நாங்கள் இங்கே உம் சமூகத்தில் ஏசப்பா தாகத்தோடு நாங்கள் வந்து அமர்ந்திருக்கிறோம் ராஜா. ஏசப்பா, எங்கள் ஒவ்வொரு தாகத்தையும் நீர் தீர்க்கிற தேவனா இருக்கீங்க ராஜா. ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை ஏசப்பா நீங்களே பாதுகாத்து வழிநடத்துங்க ராஜா. ஆமென். யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். இயேசு நம்மளை பார்த்துதான் சொல்றாரு, தாகமாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆண்டவர் வந்து மனுஷகுமாரனாகவும் தேவகுமாரனாகவும் என்ன சொல்றாரு, நூத்துக்கு நூறு பர்சன்டேஜ் என்ன பண்றாரு, இந்த உலகத்துல வாழ்ந்தாரு. அவர் தாகமா இருக்கிறேன் என்று நூத்துக்கு நூறு பர்சன்டேஜ் அவர் சொன்னாரு. புதிய ஏற்பாட்டுல பார்த்தோம் அப்படின்னா தாகமா இருக்கின்ற வார்த்தை வந்து ஐம்பத்தி ஏழு தடவை சொல்லப்பட்டிருக்கு. யோவான் வந்து பத்தொன்பதாவது அதிகாரத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாய் இருக்கிறேன் என்று சொன்னார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒன்னு யோவான் ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாவது வசனம். இந்த வார்த்தை வந்து ஏசப்பா தாகமாய் இருக்கிறேன் என்று சொன்னாலும் அது மாம்ச பிரகாரமாக சொல்லப்பட்டிருந்தாலும், ஆனா நம்ம இன்னொரு கோணத்துல பார்த்தோம் அப்படின்னா அது வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தான் தேவன் என்ன பண்றாரு, அந்த இடத்துல தாகமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நமக்காக தேவன் என்ன பண்ணாரு, கசப்பு கலந்த காடியை நமக்காக என்ன பண்ணாரு, ருசி பார்த்தாரு. அந்த காடியை வந்து குடிக்கும் போது தேவனுக்கு ஏன் ஈசோப்பு தண்டினால் ஏன் தேவனுக்கு காடியை கொடுத்தாங்க? நம்ம யாத்ராகமம் லேவியராகமத்துல வாசித்து பார்த்தோம்னா ஈசோப்பு தண்டு எதற்காக பயன்படுத்துவாங்கன்னா, பாவ மன்னிப்புக்கு, பரிசுத்தமாக்கப்படுவதற்கு, பாவ நிவாரண பலிக்கு என்ன பண்ணுவாங்க, ஈசோப்பு தண்டை பயன்படுத்துவாங்க. ஆனா நம்ம யோசிச்சு பார்க்கணும், ஏசாயா ஐம்பத்தி மூணு நாலு மூணுல சொல்லப்பட்டிருக்கு, ஏசப்பா நமக்காக பாடுபட்டு நம்மளுடைய துக்கங்களை அவர் என்ன பண்ணாரு, சுமந்து கொண்டு நம்மளுடைய மீறுதல்கள் நிமித்தமா அவர் என்ன பண்ணாரு, காயப்பட்டாரு. நம்மளுடைய அக்கிரமங்களின் நிமித்தமா அவர் நொறுக்கப்பட்டாரு. ஆனா அந்த இடத்துல ரத்தம் சொட்ட சொட்ட தொங்கிக் கொண்டிருக்கிற இயேசுவுக்கு ஏன் ஈசோப்பு தண்டினால் காடியை கொடுத்தாங்க அப்படின்னா, அந்த இடத்துல வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக அந்த இடத்துல அப்படி செய்யப்பட்டது. நம்ம எல்லாருமே இங்க வந்திருக்கோம், நம்ம எல்லாருக்கும் ஒரு தாகம் இருக்கும். ஆனா அந்த தாகம் மனுஷங்களால என்ன பண்ணாது, அந்த தாகத்தை தீர்க்க முடியாது. ஆனா நம்ம தேவன் இடத்துல வரும்போது அவர் நம்மளுடைய தாகத்தை என்ன பண்றாரு, முழுமையா தீர்க்கிற தேவனா இருக்கிறாரு. எப்போ அப்படின்னா அனுதினமும் அவரோட சமூகத்தை நம்ம தேடும் போதுதான் நம்மளுடைய தாகத்தை தேவன் தீர்ப்பாரு.
நம்ம ஏழு விஷயத்தை யோசிச்சு பார்க்கலாம். ஆதாமுக்கு அன்னைக்கு நான்கு நதிகளை கொடுத்த தேவன் ஏங்க உங்களையும் என்னையும் பார்த்து ஏன் தாகமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வானத்தின் மதகுகளை திறந்த தேவன் இன்னைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து தாகமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பள்ளத்தாக்கை பிளந்து சிம்சோனுக்கு தண்ணீரை கொடுத்த தேவன் இன்னைக்கு உன்னையும் என்னையும் பார்த்து தாகமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வானாந்தரத்தில் ஆகாரின் கூக்குரலை கேட்டு தன் பிள்ளைக்கு தண்ணீரை கொடுத்த தேவன் இன்னைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து தாகமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றிய தேவன் இன்னைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து தாகமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் குடிக்கும் தண்ணி நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கு ஒரு காலம் தாகம் உண்டாகாது என்று சொன்ன தேவன் இன்னைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து தாகமாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. கண்மலையை பிளந்த தேவன் இன்னைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்றாரு. அப்ப அவருடைய தாகம் எதை குறிச்சு இருக்குது அப்படின்னா, இப்ப நம்ம வருஷம் வருஷம் குட் ஃப்ரைடே வருது, வருஷம் வருஷம் நம்ம இந்த ஏழு வார்த்தையை பேசுறோம். ஆண்டவருடைய தாகம் தீர்ந்துருமா? தீராது. ஆண்டவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த உலகத்தின் கடைசி நாட்கள்ல கடைசி ஆத்துமா ரட்சிக்கப்படுகிற வரைக்கும் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? தாகமா தான் இருக்கிறவரா இருக்கிறாரு. அதுக்காக தான் நம்மள ஆண்டவர் என்ன பண்றாரு, ஏற்படுத்தியிருக்கிறாரு. அப்ப நாமும் ஆத்தும தாகத்தோடு சிலரையாகிலும் நம்ம தெரிந்து கொண்டவர்களாகிலும் நம்ம என்ன பண்ணோம், அவருடைய சமூகத்துக்கு நம்ம அவருடைய தாகத்தை தீர்க்கிற பாத்திரங்களா என்ன பண்ணோம், நம்ம அவருக்கு பயன்படும் போது தேவனுடைய தாகத்தை நம்ம என்ன பண்றோம், தீர்க்கிறவர்களா இருக்கிறோம். அதுக்காக தான் தேவன் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்றாரு. ஆஹ் இயேசு வந்து அந்த சபையில நின்று யோவான் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுல கூட சொல்லியிருப்பாரு, வேத வாக்கியத்தில் விசுவாசமாய் இருக்கிற எவனோ அவன் என்னிடத்தில் வருவான், அவனுக்கு நான் என்ன பண்ணுவேன், அவனுடைய இருதயத்துல வற்றாத நீர் ஊற்றை நான் என்ன பண்ணுவேன், ஓட செய்வேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அப்ப நம்மளோட பாவத்தை யாரு மீட்டு கொண்டு வா, யார் நம்மளுடைய பாவங்களுக்கு விடுதலை செய்வார் என்றுதான் ஆண்டவர் என்ன பண்றாரு, சிலுவையில் நின்று தாகமாய் இருக்கிறேன் என்று நம்மளை பார்த்து சொல்றாரு. இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க யாரா இருந்தாலும் உன்னை தெரிந்து கொள்ள கர்த் இயேசு வந்து என்ன பண்றாரு, ஆவலா இருக்கிறாரு. அவரிடத்துல ஜீவ ஊற்று உண்டு, அவரிடத்துல தாகத்துக்கு பதில் உண்டு. நம்ம அவர் வந்து நம்மளுடைய தாகத்தை அறிந்தவராய் இருக்கிறார். அவர் தாகத்தை நம்ம தீர்க்க நம்ம என்ன பண்றோம், நம்ம ஆர்வமா இருக்கோமா? அவருடைய தாகத்தை நம்மளை பார்த்து சொல்றாரு, நீ தீர்ப்பாயா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கேக்குறாரு. இந்த இடத்துல நம்ம உக்காந்துருக்கோம். இந்த வேலையில நம்ம கண்களை மூடி ஆண்டவர் நம்மளை பார்த்து தான் கேட்கிறாரு. மறுபடியும் உன்னையும் என்னையும் பார்த்து தாகமாய் இருக்கிறேன் என்று திருப்பியும் ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு. ஜெபம். என்னை அதிகமா நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த மதிய வேலைக்காய் உமக்கு நன்றி ஏசப்பா. நாங்க ஒவ்வொருத்தரும் ராஜா தாகமா ஏசப்பா உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம் ஏசப்பா. உம்முடைய தாகத்தை தீர்க்க நாங்க பாத்திரர்களா எடுத்து ஏசப்பா நீங்க பயன்படுத்த பெற மகா பேரு தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துக்கிறோம் ராஜா. ஏசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.